ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். டெடிபியர் பொம்மையை பற்றி வரலாறு உங்களுக்கு சொல்லட்டுமா? குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்தவை பொம்மைகள். அதுலேயும் புசு புசுன்னு இருக்கும் டெடிபியர் பொம்மையை பார்த்தாலே அதை விரும்பாத குழந்தைகளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு வந்து உணவு சாப்பாடு கொடுத்து மகிழ்றது, அப்புறம் அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்கறது, அதை தூங்க வைக்கிறது, இப்படி டெட்டி பியரோட அதோட விளையாடுறது, அதோட பேசுகிறது, இது மாதிரி குழந்தைங்கள்லாம் பொம்மையை வச்சுட்டு மொழி விளையாடுறது ஏராளம். பெரியவர்களும் டெட்டி பியரை விரும்புகிறாங்க. நிறைய பேர் பெரியவா கூட அந்த படுக்கும்போது அதை பக்கத்துலேயே வச்சுட்டு அதை அணைச்சிண்டு படுக்கிறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். நான் புதுசாக திருமணமானவாளும் தனது மனைவிக்கு ஆசையாக வாங்கி கொடுக்குறது இந்த டெட்டி பியர் தான். அதே மாதிரி லவ்வர்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கி கொடுக்குறது இந்த டெட்டி பியர் தான். இதில் பார்த்துருக்கேன். அதே மாதிரி டெட்டி பியர் வாங்கி கொடுத்தா ரொம்ப மகிழ்வாக இருப்பாங்க போல இருக்குது. அதனால் இதெல்லாம் வாங்கி கொடுங்க. இந்த டெட்டி பியரை வச்சே ஒரு படம் எடுத்தான், உங்களுக்கே தெரியும். டெடி அப்படிங்கிற பெயரில் ஒரு அருமையான படம் எடுத்தான். ஆர்யா கூட நடிச்சிருந்தார் அதில். நம்ம எல்லோரும் அதை போய் பார்த்தோம். அதையே ஒரு இதுவாக கதாநாயகன் மாதிரி வச்சுட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த படம், ரொம்ப ஜாலியாக இருந்தது. சரி, ஆமாம், இந்த டெட்டி பியர் எப்படி வந்தது அப்படி நம்ம ஆராய்ச்சி பண்ணுவோமா? நீண்ட காலமாக கதைகளில் இடம்பெற்ற கரடிகள் 19ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் தான் பொம்மை வடிவம் பெற்றது. இந்த காலத்தில் தையக்கார தங்கப்பன் அப்படின்னு சொல்லி கூட ஒரு கதை உண்டு. அந்த தையக்கார தங்கப்பன் என்ன செய்வான், ஒரு படுத்துட்டு இருக்கும்போது அவன் மேலே ஈ வந்து உட்காரும். அவன் ஒரு அடி அடிப்பான். அதனால் அந்த ஒரு 9 ஈ செத்து போயிடும். அப்போது அவன் கூட உள்ளவனாம் சேர்ந்து ஒரே அடியில் 9 பேரை கொன்ற வீராதி வீரன் சூராதி சூரன் தையக்கார தங்கப்பன் அப்படின்னு சொல்லி அவனை பற்றி புகழ்வான். உடனே பக்கத்து நாட்டு ராஜா வந்து இவனுடைய புகழை பற்றி, ஓ அவ்வளோ பெரிய வீரனா இவன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு கரடி வந்து ரொம்ப படுத்துறதுங்கிறதுக்காண்டி அந்த கரடியை பிடிக்கிறதுக்காண்டி அனுப்புவான் பக்கத்தில் உள்ள காட்டுக்கு. சரி, அவன் போய் பார்ப்பான். அதே மாதிரி அந்த கரடி வந்துடும். என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் மரத்து மேலே ஏறலாம் போவான். அதுக்கெல்லாம் மரத்தை வந்து பிடிச்சிடும் கரடி. உடனே இவன் என்ன செய்வான், அந்த கையை ரெடி இருக்க பிடிச்சிண்டு அந்த மரத்தை சுற்றி சுற்றுவான். அது வந்து ஒரு பனைமரம். பனைமரம் வந்து இப்படி நடுவில் குச்சி குச்சி மாதிரி நின்றுட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பனைமரம். அதை சுற்றி சுற்றி அதை பிடிச்சிட்டே வருவான். ரொம்ப நேரம் ஆன உடனே அந்த டெடி பியர் வந்து ரொம்ப டயர்டாகி அது மேலே உரசி அது ரத்தம் வந்து டயர்டாகி அப்படியே கழுத்து குழஞ்சிரும். அப்புறம் கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு சந்தேகம், அது உயிரோடு இருக்கா போயிட்டா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை ஒரு கத்தியால் குத்திவிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிடுவான், நான் வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு கதை கரடியை பற்றி உண்டு.
சரி, டெடி பியர் வரலாற்று பார்ப்போமா இன்னுமே? 1899ஆம் ஆண்டு ஜெர்மானியைச் சேர்ந்த மார்கரெட் ஸ்டெய்ஃப் என்னும் பொம்மை வடிவமைப்பாளர் 23 விதமான பொம்மை வடிவமைப்புக்கான காப்புரிமை பெற்றிருந்தார். 23 விதமான பொம்மையை பண்ணி அதுக்கான காப்புரிமையும் பெற்றிருந்தாராம். அதில் நடனமாடும் கரடியும் ஒரு பெரிய கரடி சின்ன கரடியை கையில் வைத்திருக்கும் பொம்மையும் அடங்கின. 1902 நியூயார்க்கில் மோரிஸ் மிக்டாம் என்பவர் தனது கடையில் கரடி பொம்மையை முதன் முதலாக விற்பனைக்கு வைத்தார். எப்போ? 1902. 1903 ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட 3000 கரடி பொம்மைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்கா முழுவதும் விற்பனைக்கு வந்து இறங்கியது. முதல்ல கரடி பொம்மைகள் ப்ரூயின்ஸ் என்று அழைக்கப்பட்டன. டெட்டின்னு சொல்லலை, முதல்ல அது பேர் ப்ரூயின்ஸ். 1906ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அமெரிக்க பொம்மை தயாரிப்பாளரான E.J. Horseman என்பவர்தான் தான் தயாரித்த கரடி பொம்மைக்கு டெட்டி பியர் என்று பெயர் சூட்டி விளம்பரப்படுத்தினார். அவர் தான் பெயர் சூட்டியிருக்கார். 1909 டெட்டி பியர் பொம்மை கார்ட்டூன் வடிவம் பெற்றது. அமெரிக்காவில் வீட்டில் Johnny and the teddy bear என்ற கார்ட்டூன் காவியம் வெளியானது. அது மாதிரி படம்லாம் வந்திருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் கடலில் மூழ்கிய போது ஸ்டெய்பின் பொம்மை நிறுவனம் கருப்பு நிறத்தில் டெட்டி பியர் பொம்மையை தயாரித்து துக்கம் அனுசரித்தது. எதுக்காக? அந்த கப்பல் கடலில் மூழ்கிடுத்தே அப்படிங்கிற துக்கத்தில் டெட்டி பியர் தயாரித்து துக்கம் அனுஷ்டித்து தான். 1985ஆம் ஆண்டு டெட்டி பியர் ஏல மையம் கிறிஸ்டி என்பவரால் தொடங்கப்பட்டது. இங்கு டெட்டி பியர் பொம்மை மட்டும் ஏலம் விடப்பட்டது. ஒன்லி டெட்டி பியர் பொம்மை மட்டும்தான். 1988ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் மைக்கேல் பிரான்ரத் என்பவர் டெட்டி பியர் அருங்காட்சியகத்தை தொடங்கினார். விதவிதமாக டெட்டி பியர் வச்சு அதுக்கு ஒரு அருங்காட்சியகத்தையே தொடங்கினாராம். என்ன உங்கள் வீட்டில் டெட்டி பியர் இருக்கிறதா என்று கேட்குறீங்களா? என் பேத்திகள் பேரனிடம் உள்ள டெட்டி பியரை எடுத்தால் அதையும் ஒரு அருங்காட்சியகமாக வைக்கலாம். அவ்வளோ பொம்மைகள் இருக்கிறது. பெரியதிலிருந்து சிறியது வரை ஏராளமாக இருக்கிறது. என் பேத்தி சம்பிரதா பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் வச்சுட்டுருக்கா. ராத்திரி படுக்கும்போது கூட அந்த டெட்டி பியரை கண்டுபிடிச்சின்னு தான் படுத்துப்பேன். என் பேரன் பிரணவ் எல்கேஜி படிக்கும்போது ரோஸ் கலர் சட்டை வெள்ளை ட்ராயர் போட்ட டெட்டி பியர் வச்சுருந்தான். அதை அவனது தம்பியாக பாவித்து விளையாடுவான். நான் அந்த பொம்மையின் பின்னால் ஒளிந்து கொண்டு அவன் தம்பி பேசுவது போல் பேசுவேன். அண்ணா அண்ணா
யூனிஃபார்ம் போட்டுட்டீங்களா? சாப்பிட வரீங்களா? சாப்பிட்டாச்சா? ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சா?
இந்த மாதிரிலாம் கேட்பேன். அவனும் அதுக்கு சரியான பதில் சொல்லுவான். அந்த பொம்மை கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிடுவான். அவ்வளோ சமத்தாக இருப்பான். ஆனால் அந்த ஒரு நாள் அந்த பொம்மை கொஞ்சம் காணாமல் போயிடுது, எங்கே போச்சுன்னு தெரியல. அதனால் இவனை எப்படி கிளப்பணுமே அதுக்கு நினச்சேன், வேற ஒரு பொம்மையை எடுத்து வச்சுட்டு, அதுதான் நிறைய டெடி பியர் பொம்மை இருந்ததே, இன்னொரு பொம்மையை எடுத்து வச்சுட்டு அவன்கிட்ட பேசினேன். அந்த பொம்மை பழைய பொம்மையை விட பெரிதாக இருந்தது. என்னடா உன் தம்பி இப்படி பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு, அம்மம்மா அவன் பெரியவன் ஆகிட்டான் அம்மம்மா, அதனால தான் அவன் பெருசாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டே பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்க முடியல. ஆஹா, இந்த குழந்தைக்கு மனசில் எப்படி இவ்வளோ அழகாக தோணியிருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். என்ன டெட்டி பியர் பற்றி நல்லா தெரிஞ்சுட்டீங்களா? நீங்களும் டெட்டி பியர் வச்சு நிறைய விளையாடுறீங்களா? ஓகே, அதனுடைய விவரங்கள்லாம் வரலாறு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் ஆசைப்பட்டு இதை சொன்னேன். இப்பொழுது நல்லா தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம்.